நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக கேப்டன் துரை அவர்கள், பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை தலைவர்.
நாம் தமிழர் பேர் இயக்கத்தின் சார்பில் மணிப்பூரில் நடந்திருக்கின்ற கொடுமைகளை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய செந்தமிழ் சீமான் அவர்கள் உட்பட தாய் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புள்ள தோழர்களே, இன்றைக்கு மணிப்பூர் பற்றி எரிகிறது. இந்த நெருக்கடிகளுக்கும் இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கும் மிகப்பெரிய அளப்பரிய காரணம் பாஜக அரசு வந்த பிறகுதான் என்பதை நாம் பார்த்தால் தவறிவிடுவோம் அல்ல.
அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கவில்லை. அவள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கான ஆதாரம் இல்லை என்று அறிவிக்கிறது உத்தரப்பிரதேச மாநில அரசு. அதே சமயத்தில் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்ணின் சடலத்தை அவர் குடும்பத்தார்ட்ட கொடுக்காம நள்ளிரவுல கொண்ட எரிச்சு முடிச்சு தகனம் பண்ணி சாக்குள்ள வந்து ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து குடிக்க முடியல, கை நடுங்குது. அவர் என்ன கேட்கிறாரு, ஒரு உறிஞ்சு குழாய் கொடுங்க, ஒரு ஸ்ட்ரா கொடுங்க, என்னால தண்ணி அருந்த முடியலன்னு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். பழங்குடி மக்களுக்கு எதிரான வன்முறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பழங்குடி மக்கள் மீதான வன்கொடுமையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். தூக்கிலிடு, தூக்கிலிடு. பழங்குடி மக்கள் பெண்களை வன்கொடுமை செய்த மனிதர்களை தூக்கிலிடு, தூக்கிலிடு. நாம் தமிழர்.